IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னை செம்மொழி பூங்காவில் இப்போ வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் வந்து இங்கே நிறைய அவங்க ஊர் ஃபுட்ஸ்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. நிறைய சென்னை மக்கள் வந்து தொடர்ந்து விரும்பி வாங்குறாங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டு உணவுக்கும் இந்த ஒரு உணவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ட்ரை பண்ணி நிறைய பேர் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் ரத்னராஜ சிங்கம். நான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கேன், இலங்கை யாழ்ப்பாணம். இங்கே வந்து 30 வருஷம் 34 வருஷம் ஆயிட்டுது.
இப்போ இங்க வந்து என்ன ஒரு விஷயம் நடக்குது சார்? ஃபுல்லா ஒரே சுத்தி ஃபுட் ஐட்டம்ஸா இருக்கு. என்ன விஷயம் நடக்குது ஆக்சுவலா இங்க?
ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து புலம்பெயர்ந்த அதாவது ஒவ்வொரு நாடை விட்டு புலம்பெயர்ந்து வர்றாங்க இல்லையா, அந்த மக்களுடைய ஊரும் உணவு நிகழ்வு இது. இலங்கையிலேருந்து போர் காரணமாக இங்கே இடம்பெயர்ந்து வந்த மக்கள் வந்து 102 முகாம்களில் 56 மக்கள் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி மியான்மரில் இருந்து இடம்பெயர்ந்த மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி வந்து ரொஹிங்கோலேருந்து வந்த மக்கள் இருக்காங்க. ஸோ அந்த மக்களுக்காக இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு ரெஃப்யூஜி டேஸ் கொண்டாடுவாங்க ஒவ்வொரு ஜூன் 20ஆம் தேதியும். அந்த ஜூன் 20ஆம் தேதி வேர்ல்டு ரெஃப்யூஜி கொண்டாடுறது சேர்த்து நம்ம இந்த ஒரு அரங்கையை நம்ம அமைப்போம். இந்த வருஷம் சென்னையில் போட்டிருக்கோம். இனி இதை தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களையும் இது செய்கிற ஒரு திட்டங்களோட நம்ம செய்துட்ருக்கோம். நம்ம.
இங்கே வந்து ஊரும் உணவும் ஸ்டால் நடக்குது, நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு, திருவிழா. அதில் வந்து நாங்கள் பல உணவு ஸ்ரீலங்கா டிஷ் வந்து எல்லாமே செஞ்சுருக்கோம். தேங்காய் பால் சாதம், அதுக்கு வந்து சிக்கன் கிரேவி வச்சுருக்கோம். கீரை வடை, கீரை ரொட்டி, அப்புறம் வெஜ்ஜு கட்லெட்டு, நான்வெஜ்ஜில் சிக்கன் வச்சுருக்கோம்.
ஸ்ரீலங்கன் ஃபுட் ஸ்டைலாகவே எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மிளகாத்தூள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே அரைச்சி நாங்களே செய்கிறது. அதனால் கொஞ்சம் அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து இலங்கை தமிழர்கள் வந்து அவங்களுடைய பாரம்பரிய உணவை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இதில் வந்து தயாரிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி செய்திருக்கோம். இதோட காம்போ வந்து பார்த்திங்கன்னா இடியப்பம், புட்டு, அதுக்கு சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து இது வந்து இப்போ இதாகிடுச்சு செய்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சம்பல், இது வந்து எல்லாருமே வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே செய்திருப்பாங்க. இதில் வந்து மாசி போட்டு வெஜ்ஜு போட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க, நான்வெஜ் போட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க.
இது வந்து ஆக்சுவலாக ஸ்ரீலங்கன் ரிஃப்யூஜிஸுக்காக ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல். அதாவது அவங்களோட இன்கம்மை டெவலப் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஃபுல்லுமே ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் தான் இருக்கும்.
I'm currently representing Phoenix Kitchen at UNHCR Food Festival. So we have several delicacies from Sri Lanka. These are parp, chicken curry, sambal and susiyam with chapati. Okay, so I think according to me the star dish would be susiyam because we have been selling it a lot and people are loving it. I think you should try it too. Susiyam. Susiyam. Everybody loves susiyam, and I believe that chicken curry and chapati are as much as popular as susiyam as well. So I think, yeah. I think these all are Sri Lankan delicacies which are very foreign to this Chennai land. So they are made with love and all of their wisdom and their support. That's all.
இங்கே வந்து ஃபஷீடா இருக்குது. அது வந்து லைக் மைதா பேட்டருக்குள்ளே கொஞ்சம் கோகோனட் தேங்காய் பூவும் சுகரும் வச்சு ஸ்டஃப் பண்ணி வைக்கிறது ஃபஷீடா. நெக்ஸ்ட் வந்து தும்ஃபிக்கா இருக்குது. தும்ஃபிக்காவில் வந்து லைக் ரைஸ் ஃப்ளோர் இருக்குது, பர்மிஸ் ரைஸ் ஃப்ளோர். எஸ்பெஷலி இதில் வந்து பர்மிஸ் ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரைஸ்குள்ளே வந்து ஜாக்ரி ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சென்னா சூப்பு. சென்னா சூப் வந்து ஆக்சுவலி அவங்களுடைய ஸ்டைலில் வந்து அது சென்னா சூப்புன்னுவோம், நம்ம இந்தியன் ஸ்டைலில் வந்து அது கிரேவின்னுவோம். அவங்க ஸ்டைல் சூப்பில் வந்து கொஞ்சம் சாலடும் ஒரு எக்கும் வச்சு தரது தான் சென்னா சூப்பு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து லப்பாசு. லப்பாசுன்றது it's kind of beans, like chana, black chana, white chana, peanuts இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு அண்ட் வந்து சாலட்ஸ்க்கு தேவையான வெஜிடபிள்ஸ் இருக்கும்ல, குக்கும்பர், ஆனியன், டொமேட்டோ இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி அவங்களுடைய மியான்மாருக்கு ஃபேமஸான மசாலாஸ் வந்து போட்டு, எஸ்பெஷலி இதில் வந்து mustard oil is mustard oil போட்டு அதில் வந்து பண்ணுற சாலட் தான் இது.
பொதுவாக இலங்கை உணவுப் பொருட்கள் வித்தியாசமானது. அப்போ நாங்கள் ஒரு ஆளே எல்லாம் செய்யாமல் எல்லாம் செய்யக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு குழுக்களாக நாங்கள் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு குழு பார்த்திங்கன்னா ஒரு இடியப்பம் புட்டு செய்வாங்க, ஒரு ஆள் வந்து அப்பம் முட்டையப்பம் பண்ணுவாங்க, ஒரு ஆள் வந்து பால் சோறு சம்பல் பண்ணுவாங்க, ஒரு ஆள் வந்து ரொட்டி கீரை ரொட்டி பண்ணுவாங்க, ஒரு ஆள் வந்து கேக். அப்படி பிரித்து நம்ம எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ஆமாம் ஆமாம். அதனால் எஸ், பிரித்து எல்லாருக்கும் ஈவனாக கூட 13 ஸ்டாலில் புது புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து இந்த புலம்பெயர்ந்த மக்களுக்காக ஒரு கடைகளை அமைச்சு கொடுக்க விரும்புகிறாங்க. அதாவது உணவு கடை ஒரு பக்கம், துணிக்கடை ஒரு பக்கம். அதுக்கு ஆரம்ப கட்டமான பயிற்சிகள் தான் அவங்களுக்கு தேவை. ஸோ அந்த பயிற்சிகளை நம்ம இந்த அரங்கு மூலமாக அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ரொட்டி, பருப்பு கறி, சம்பல் அது வந்து வித்தியாசமாக இருக்கும். சிலோன் சாப்பாடுன்றனால அவங்க அதை வாங்கி பசங்களெல்லாம் வாங்கி நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
அரிசி மாவு இருக்குது, அதில் புட்டை வைப்பாங்க. கேழ்வரகு மாவில் புட்டை வைப்பாங்க, கம்பில் புட்டை வைப்பாங்க. அப்போ அதனால் ஃபுல்லாகவே வந்து ஹெல்த்தியான சாப்பாடாக தான் இருக்கும். நாங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணுறது இந்த அரிசி மாவு புட்டாக தான் இருக்கும். சிவப்பரிசி, கம்பு இதில் தான் செய்கிற மாதிரியே இருக்கும். எங்ககிட்ட புட்டு சிக்கன் கிரேவி வாங்கியிருக்காங்க. புட்டு சொதி வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. சொதி வந்து காமனாக வாங்கிட்டே போகிறாங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. சொதி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க.
புட்டு, சம்பல், மாசி சம்பல், அப்புறம் கீரை வடை, ரொட்டி, கீரை ரொட்டி, கீரை வடை, கட்லெட்டு, சிக்கன் கட்லெட்டு, சிக்கன் இது வெஜ்ஜு கட்லெட்டு, அப்புறம் தொதல்.
மாசி சம்பல்.
தொதல்னு சொல்கிறது உங்கள் ஊரில் அல்வான்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் தொதல். அது மாதிரி பொருள் நிறைய இப்போ போயிட்டே இருக்குது. ஈரப்பலாக்கா குழம்பு, ஆப்பம், பாலாப்பம், முட்டை ஆப்பம், அது மாதிரி. அப்புறம் எங்களோட பாரம்பரிய பலகாரங்கள் இருக்குது. சீனி பலகாரம், முறுக்கு, அது போல் இங்கே அதிரசம்னு சொல்லுவாங்க, பைத்தம் பலகாரம், லட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்பைருலினா வந்து எங்கள் நிறுவனத்தை இப்போ ஒஃபர் நிறுவனத்தில் வச்சு அவங்க ஐஸ்கிரீம், அதை ஐஸ்கிரீமாகவும் கொடுக்குறாங்க. ஃபுட்டை வந்து அவங்களுக்கு ஐஸ்கிரீமாகவும் கொடுக்குறாங்க, ஜூஸாகவும் கொடுக்குறாங்க. அதை நிறைய பேர் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
I can give you two reasons why they should be here. First of all, the food is amazing. Secondly, it's all the delicacies from their homeland, which are like, where do you get to eat so many things at one place, right? So I think you should definitely come. According to me, we have been selling a lot of chicken curry, chapati and susim. And also people who like ginger tea, they should try it. Really, really. Who are into ginger tea should try that. Like Sri Lankan, Myanmarese, Bhutanese, I believe. Yeah, they do have several delicacies from their own places.
மிதிவெடி, புட்டு, இடியாப்பம், குழல் புட்டு, அது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா மைதாமா புட்டு, மைதாமா இடியாப்பம், மைதாமா ரொட்டி, இதெல்லாம் வச்சு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, சம்பல்னு சொல்லுவாங்க, அப்புறம் சொதி, அந்த மாதிரி எல்லாம் காம்பினேஷன் பண்ணி அந்த மைதாமா டிஷ் கூட சாப்பிடுவாங்க. இது வந்து மிதிவெடி, சிக்கன் ப்ளஸ் எக்கு ரெண்டுமே ஸ்டஃப் பண்ணி உள்ளே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ்ஜு பப்பு, சிக்கன் அந்த மாதிரி தனித்தனியாக தான் வாங்குவோம். இது வந்து ரெண்டுமே ஒரே இதில் இருக்கும்.
வெரைட்டிஸ் வந்து பர்மிஸ் ஸ்டைல், லைக் மியான்மாரில் இருக்க ஸ்டைல் அதிகமாக லைக் பண்ணுறதுனா மோஸ்ட்டாக வந்து இப்போ ஸ்வீட்ஸ்க்கு இப்போதைக்கு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் வந்து சென்னா சூப் மோஸ்ட்டாக வந்து ஹெல்தி ஃபுட்ஸ் தான் வந்து எதிர்பார்த்து வராங்க. லைக் எதுவும் மைதா சேர்க்காம அந்த மாதிரி ஃபுட்ஸ் தான் எதிர்பார்த்து வராங்க. மோஸ்ட்டாக வந்து இந்த தூம்பிக்கான்ற இந்த ஸ்வீட் வந்து நல்லா சேல்ஸ் ஆகுது மோர் தென் ஃபஷிடா விட.
நேற்று ஓரளவு வந்தாங்க பப்ளிக். இன்றைக்கு நீங்களே பார்க்குறீங்க ஓரளவு வந்திருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்னும் கொஞ்சம் அதிகமான மக்கள் வர வாய்ப்பு இருக்குது நம்மளுக்கு.
எல்லா ஏஜ் கேட்டகரி
எல்லோரும் காலையில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்களே, ஸோ வந்து பார்க்கும்போது it's very happy. எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க, எல்லாம் வாங்கினாங்க, அவங்களோட ஃபீட்பேக் கொடுத்தாங்க, சந்தோஷமாக போனாங்க.
நேற்று ஒரு நாள் ஒன் டே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 1500 மேலுக்கு வந்திருப்பாங்க. இன்றைக்கே டயர்ட் ஆகிட்டோம் வேலை பார்த்து.
So it's small children to elderly. Yeah, food doesn't have, I don't believe that food has any age limits. I believe everybody loves Susiyam the same.
எல்லா ஏஜ் கேட்டகரி பீப்புள்ஸும் வராங்க. வந்த பிறகு நாங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், இந்த டிஷ்ஷஸ்லாம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. லைக் இந்த இதில் இந்த இன்க்ரீடியன்ஸ் சேர்ப்போம். மோஸ்ட் ஆஃப் the ingredients வந்து இந்தியன்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட இன்க்ரீடியன்ஸாக தான் இருக்கும். லைக் ஜாகரி வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்றது தான், சுகர் கேன்லேருந்து எடுக்கிற ஜாகரி வந்து தமிழ்நாட்டிலேருந்து வர்றது தான். நெக்ஸ்ட் வந்து நம்ம கொழுக்கட்டை செய்கிற வகையில் தான் அந்த ஃபஷிடாவும் இருக்குது. இது நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க இது என்ன வகையான ஃபுட்டு அப்படின்றத, என்ன இன்க்ரீடியன்ஸுன்றதே தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது அவங்க வந்து கேட்கவும் செய்கிறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுனால அப்படியே போகல, வந்து கேட்கவும் செய்கிறாங்க.
எல்லாருமே வராங்க. காலையில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்தாங்க, காலேஜ்லேருந்து வருவாங்க, வயசானவங்க வராங்க, எல்லாருமே வராங்க. ஏஜெல்லாம் வந்து அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே வராங்க. கண்டிப்பாக நல்ல சாப்பாடு கிடைக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு, ஹைஜீனிக்கான ஃபுட்டு கிடைக்கும். அந்த கலப்படம் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்கும், டிஃப்ரெண்டான.
மக்களுக்கு வந்து ஒரு கலப்படம் இல்லாத ரசாயன கலப்பற்ற நல்ல உணவுகளை வந்து இந்த புலம்பெயர்ந்த மக்கள் கொடுக்குறாங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.